தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
புதுச்சேரியில் அரிச்சுவடி மனநல மையம், மனநல குடியிருப்பு மறுவாழ்வு மையம், அரிச்சுவடி ஹெல்த் டிரஸ்ட் மையத்தில் பொங்கல் கொண்டாட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஜனவரி 14 2025 வருடம் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணி அளவில் அரிச்சுவடி மனநல மையத்தில் பொங்கல் 2025 கொண்டாட்டத்தில் அரிச்சுவடி குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு படையலிட்டு அனைவருக்கும் பொங்கல் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சி மகளிர் பிரிவு, Thilagar Street, Manaveli, Ariyankuppam, புதுச்சேரியில் நடைபெற்றது. வரவேற்புரையை டாக்டர் இளவழகன், நிர்வாக இயக்குனர், அரிச்சுவடி மனநல மையம் அவர்கள் வழங்கினார். பிரதம விருந்தினராக திரு ஆர்.செல்வம், புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் கலந்து கொண்டு பொங்கல் படையலிட்டு அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் நோயாளிகளுக்கு பழங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி அரிக்கமேடு போர்ட் முன்னாள் தலைவர் சதீஷ்குமார் கலந்து கொண்டார். நிறைவில் சத்தியவண்ணன், நிறுவனர், SWASTIK அறக்கட்டளை நன்றி தெரிவித்தார். புது வெற்றிகள், புது நம்பிக்கை, புது ஆரம்பம் என தன்னம்பிக்கையுடன் இந்த இனிமையான பொங்கல் திருநாளில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கட்டும் என இந்த நிகழ்ச்சி அமைந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரிச்சுவடி மனநல மையம் ஊழியர்கள் செய்திருந்தனர். கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் பொங்கலுடன் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ,
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ,
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.